ஒரே மண்ணை கோலப்பொடியை பூரா கொட்டி விட்டுருக்காளுங்க பாரு. ஆத்தாடி, ஏங்க என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எங்கள் கமாண்ட் பாக்ஸில் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தீங்க, ஏக்கா நீங்கள் எங்கே போனாலும் எங்ககிட்ட சொல்லிவிட்டு வீடியோவில் நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் கல்யாணத்துக்கு போகிறோம் காட்சிக்கு போகிறோம் ஊர் திருவிழாவுக்கு போகிறோம் அப்போ ஆத்தாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு போகிறீங்களே. நேற்று ஜெயந்தி விழா நடந்துச்சே, நீங்கள் போகாமையா இருந்திருப்பியா? ஏன் அப்படி போடாமல் இருந்தீங்க அப்படின்ட்டு கமாண்டர் கேட்டிருக்கீங்க. ஏங்க நான் ஒன்று சொல்லிக்கிறவா, ஏதாவது ஒரு மனுஷன் பிறந்திருந்தேன்டா ஒரு மனுஷனுக்குன்னு ஒரு சொந்த பந்தம் இருக்கும், ஒரு குடும்பம் இருக்கும், அவனுக்குன்னு ஆத்தாப்பு இருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே இருப்பாங்க. அதே மாதிரி ஜாதி மதம் எல்லாமே எல்லாமே இருக்குங்க. அது நம்ம நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் போதும். இப்போ இதில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை, சாதி மதம் இல்லாமல் சாதி மதம் பார்க்கலை அப்படின்ட்டு சொல்லி நம்ம பேச நம்ம பேச்சு வார்த்தையில் சொல்லக்கூடாது. அது உண்மையிலே செயல்படுத்துறது எங்கே தெரியுமா? எல்லாமே சம்மதம் தாங்க. எம்மதமும் சம்மதமும், எல்லாரும் ஜாதி பிரிவினை கிடையாது, மேஜாதி கீழ் ஜாதின்லாம் கிடையாது அப்படின்ட்டு வார்த்தைகளில் சொல்லக்கூடாது. நம்ம செயல்முறைகள்ல அதை காட்டணும். அவங்க வேறு ஜாதிக்காரவளாக இருந்தாலுமே இந்த ஒருத்தா இவன் இந்த சாதியாம்ல, இவளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, இவட்ட நம்மளுக்கு வந்து லைக் பண்ணக்கூடாது, இவ பேசுகிறதையும் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே தோணிடுச்சு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உண்மையிலே சாதி மதம் பார்க்குறவங்க நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து இந்த உலகம் வந்து சம நிலையில அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, சமமாயிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. நெசத்துக்கே சொல்கிறேன். ஏன்னு கேளுங்க, இந்த வருத்தம் இந்த பிள்ளை நம்ம சாதி பிள்ளைத்தா நல்லா பேசுதா நம்ம சாதி பிள்ளை அப்படின்னு நினச்சிட்டீங்களாலும் தப்பு. பொத்தாம் பொதுவாக எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறது தான். அன்னைக்கெல்லாம் பார்த்தேன்டா அந்த இது இம்மானுவேல் சேகர் இதுக்கு வந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படி பேர். நாங்கள் வடையை முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் பாருங்க, பைபாஸில் வந்துக்கிட்டு இருந்தோம். வடை நிறைய க மிஞ்சிருச்சு. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் இறங்கி எல்லார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிற எல்லார்கிட்டையும் வடையை அப்படியே பார்சலில் கட்டி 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 கொடுத்துட்டு வந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து என்ன என்ன நம்ம நீங்கள் என்ன சாதிங்கண்ணே, நீங்கள் என்ன சாதி என்ன சாதிக்காரர் எதுக்கு வந்து எங்களுக்கு வடையை கொடுக்குறீங்க அப்படிலாம் கேட்கல. ஏக்க ஏனே இப்போ தம்பி நாங்கள் ஒரு கடை வச்சுருக்கோம், அந்த கடையில் மிஞ்சி போச்சியா நீங்கள் எல்லாரும் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டால் சரிண்ணே கொடுங்கண்ணே அப்படின்ட்டாக. அகனக்குள்ளே இறங்கி கொடுத்துட்டு வந்தோம். நம்ம வேற ஆளுங்க, இவங்க வேற ஆளுங்க, நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. அவன் தான் ஜாதி வெறி பிடிச்சவன், அவன் தான் ஜாதியை தூக்கி தலையில் தூக்கி அலையிறவன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து மு முருகனை கும்பிட்றவங்களா இருப்போம். முருகனை கும்பிட்ற ஓடியே போய் கிறிஸ்டின் கோயிலில் போய் நம்ம போய் அங்கே போய் நின்று கடவுளே எல்லாம் கடவுள் நம்மளுக்கு வழிவிடு அப்படின்னு நினச்சிட்டோம்னா சமம். ஆ நம்ம முருகன் கும்பிட்றவங்க அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, ஆத்தாடி அதுக்குள்ளே போகலாமா, நம்ம சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு நினச்சின்னா அவன் மதத்தில் இப்போ தீவிரமாக இருக்கேன். அதுதான் உண்மை. அப்படி யாரும் நினைக்கவே கூடாது. அங்கே பசுமண்ணில் பார்த்துக்கங்க, பட்டியல் இனத்தாருக்கதே அங்கே குடியிருப்பே வந்து அதிகமான குடியிருப்பு இருக்கிறவங்க வந்து பட்டியலினத்து பட்டியல் இனத்துக்காரவங்க தான் இருக்காங்க. ஆ இதெல்லாம் எங்கே புரிய போகுது? அவங்களும் வந்து சாமி கும்பிடலாம், எல்லாருமே கும்பிடலாமுங்க.
எல்லாருமே ஒரு மனுஷன் வந்து ஒரு மனுஷன் வந்து உலகம் போற்ற வாழ்ந்துட்டு போயிருக்காருண்டா அவர் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சதுனால தான் உலகத்தில் அப்படியே மறக்காமல் மதித்து சின்ன குழந்தைகளுக்கு கூட அப்படியே அந்த புல்லரிப்பு அந்த தன்மை வந்து அப்படியே அதுகளை வந்து வருஷம் தவறாமல் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து நல்ல விஷயங்களை செஞ்சதுனால தானே தவிர அவர் இந்த ஜாதிக்காரராக இருந்ததுனால கிடையாது. அவர் நிறைய நன்மைகளையும் நிறைய வந்து இதுகளையும் செஞ்சதுனால மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக வாழ்ந்ததுனால தான் அவர் போய் சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர நம்ம இந்த ஜாதிக்காரன் அதுக்காக தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டிக்கிற கூடாது. அதுக்கு தான் பயந்துக்கிட்டு நான் ஒன்றுமே போடலை பார்த்துங்க. இல்லைன்னா நல்லா நல்லா எடுத்து போட்டிருப்பேன். ஆனால் எல்லா மக்களுக்கும் அந்த மனநிலை வருமா? இத்தாடி இவ இவ்வளோ அதான் இப்படி பேசுகிறா அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் நினச்சிருவாங்க. எதுக்கு அந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கக்கூடாது. எல்லாருமே நம்ம எண்ணப்படியே இருப்பாங்கன்னு யோசிக்க முடியாதுல்ல மக்களே. ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டா? என்னது இது எல்லாம் வேஸ்ட்டு. தலையில ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கானா இல்லையா? ரைட்டாக இருக்கா? ஏங்க வே ஒரே வெள்ளையா தெரியுது, போடுதா ஓடலையாண்டே கண்டுபிடிக்க முடியல. ஆன் பண்ணிட்டேன் நான். அப்படியே இப்படி கேட்காதீங்க, வியூவர்ஸ் வரணும், லைக் வரணும், நம்ம என்ன சாதின்னு காட்டிக்கிற கூடாது அப்படின்னு திரியிறீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. மனுஷக்களை என்ன சாதின்னு சொல்லிவிட்டா என்ன லைக்கு இதெல்லாம் போடாமல் போகிறாங்களாக்கும்? அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து இன்ன சாதிக்காரன் இன்ன மதத்துக்காரேன்னு சொல்கிறத விட எல்லாரும் மனுஷங்க அப்படின்னு வாழ்கிறது நல்லது. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பார்த்துக்கோங்க, பழக்க வழக்கத்தில் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, தப்பாக கூட எடுத்துக்கோங்க. ஏண்டி பழக்க வழக்கத்தில் என்ன சாதின்னு கேட்டு பழகுனா அது பழக்கம் கிடையாதுன்ட்டு வீடு வாசலுக்கெல்லாம் போய் சாப்பாடு இப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு விசேஷங்கள்லாம் கலந்துட்டு வருவாருங்க. அதுதான் நல்ல ஒரு தன்மை. ஆனால் கல்யாணம் காட்சி இந்த மாதிரி முக்கியமான விசேஷங்கள்லாம் நம்ம பார்த்தே தான் ஆகணும். ஏண்டு கேளுங்க, அது நம்மளுடைய நடைமுறை. நடைமுறை என்னவோ அப்படித்தான் போகணும். சில பேர் காதலிச்சு கல்யாணம் முடிச்சு போய்க்கிறாங்க, அது நல்லபடியாக நிறைய பேர் வேறு வேறு மதத்தில் வேறு வேறு மதத்தில் இருக்கிறவங்கள மாற்றி மாற்றி கல்யாணம் முடிச்சு அப்படி சேர்ந்தாத்தான் மனுஷன் வந்து ஒன்று சேர்ந்துட்டே அப்படின்னு அர்த்தம் இல்லை. அது வந்து ஒன்று சேர்ந்ததா அர்த்தம் கிடையாது. அது வந்து அது வந்து என்ன சொல்கிறது, இனப்பெருக்கம் தான். இனத்தை பெருக்கிக்கிட்டு போகிறோம், அவ்வளோதான். மனுஷ இனத்தை பெருக்கிறோம். ஆனால் ஒருத்த இந்த மதத்தில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த மதத்துக்காரவங்க இந்த இவங்களா இந்த மதத்துக்காரவங்க அப்படின்னு வெறி கொண்டு இல்லாமல் அது ஒரு சாமி நம்ம நம்ம நினச்சிக்கிட்டோம் நல்லது அப்படின்னு போகிற போனீங்கன்னாத்தே அன்னைக்கு தான் வந்து சமநிலையை எல்லாருமே அடைஞ்சோம். நாங்கள் நினச்ச மத்தியில் அன்னைக்கு அன்னைக்கு இம்மானுவேல் ஐயாவுக்கு வந்து இம்மானுவேலுக்கு இவருக்கு வந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வடையை கொடுத்து வந்தோம்ல, நம்ம என்ன சாதின்னு நினைக்காம அன்னைக்கு தான் ஒற்றுமை, அதே ஒற்றுமை. அப்படி ஒற்றுமையாக வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு சாதி மதம் விட்டுக்கிட்டு தெரியாமல் ஏங்க தப்பு தவறு ஏதாவது இதில் பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. என்ன எனக்கு தெரியாமல் பேசுகிறேன், எனக்கு உண்மையிலே தோணுனது தான் சொல்கிறேன். அந்த வீடியோவுக்காகலாம் சொல்ல கிடையாது. உண்மையிலே நான் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் என்ன நீனு நம்ம இதை புகழை பரப்புறதை விட்டுவிட்டு உனக்கு அப்படி ஒரு லைக்கு அப்படி ஒரு இது இருக்குதா அப்படிலாம் நீ சம்பாதிக்கணும், அதில் நம்ம இதை இது பரப்பணும் அப்படின்றார். பரப்பணுமா? பரப்புறதுக்கு என்ன, அவர் என்ன ஒருத்தருக்குமே தெரியாத நிலையிலையா இருக்காரு? அவரை பரப்புறதுக்கு முனியம்மா சொல்லித்தேன் பரப்ப.
அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு நல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிருக்காரு. அப்படித்தான் அவரை சாதி செலவை தலைவரை ஆக்குனது யாரு? நம்மள மாதிரி முட்டா மனுஷங்க தான் சாதி தலைவர் ஆக்கிவிட்டான். ஆ ஆ அவர் பாருங்க, அவர் நம்ம இந்த இனத்துல பிறந்தோமே அந்த இனத்துக்காரனத்தையும் செய்யணும்னே செஞ்சதே கிடையாது. அப்படிலாம் செய்ய மாட்டார். யாருக்கு உதவியோ அவர், யாருக்கு நன்மையோ அது, அதை மட்டும் தான் இப்போ நன்மைகளும் உதவிகளையும் இப்போ இதுகளும் தான் செஞ்சாரே தவிர சாதி வாக்கலைங்க. சரி, இதுக்கு மேலே எனக்கு பேச தெரியாது. நான் பாட்டுக்கு எனக்கு கூறு இடத்தனமும் குமுறி விட்டேன்ட்டா அது வேற பெரிய கொடுமையாகி போயிடும். ஏழுங்க ஏழுங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. நம்ம பாட்டுக்கு சோறாக்கிற சோத்தை திண்ட முனியம்மா, படையை தட்டினா முனியம்மான்னு கொடையை போட்டான்னு உங்கள்கிட்ட போட்டுக்கிட்டு இருந்துருவோம். நான் பாட்டுக்கு என்னத்தையாவது பேச போய் எதையாவது புரிய தெரியாத மனுஷங்கள்லாம் கிடந்துக்கிட்டு, ஏய் ஏய் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? நாங்களா அப்படி நீங்களா இப்படி, நாங்கள் வீசுற வார்த்தை வீசுறோம், நாங்கள் வெடி குண்டு எடுத்து வீசிடுவோம்னு கிளம்பிட்டா போச்சு. அப்படிலாம் கிளம்பிடாதீங்க. காமெடி பீஸு வடிவேலு சொன்னது, வடிவேல் படத்தில் ஒருத்தன் சொல்லுவேன் பாரு, அது மாதிரி காமெடியாக போயிடும். அப்படிலாம் யாரும் கிளம்பக்கூடாது. கமெண்டில் லைக் பண்ணுங்க. ஐயப்பா.